தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த நமக்கு பின்னாடி தெரியுதாங்க பார்த்தீங்களா, இந்த யூடியூப் ரூட்ஸ் அப்படிங்கிற இந்த கும்மாங்கோ குருட்டு கும்மாங்கோ பயில இவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த குருட்டு கும்மாங்கோ பயில வந்து அண்ணன் சீமானையும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகியான அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் அவர்களையும் ரொம்ப இழிவாகவும் தரைக்குறைவாகவும் இவங்களோட யூடியூப் ரூட்ஸ் அப்படிங்கிற குருட்டு கும்மாங்கோ யூடியூப் சேனலில் பேசி வச்சுருக்காங்க. இந்த குருட்டு கும்மாங்கோ அவர்களுக்கு நம்ம இன்னைக்கு பதிலடி கொடுக்க போகிறோம். அது என்னென்னா, அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சி சார்ந்த பா விக்னேஷ் அவர்கள் வந்து ஒரு 8 வருடங்களுக்கு முன்பு மரணம் அடைந்தார். அவருடைய நினைவு தினம் வந்து ஒரு 2 தினங்களுக்கு முன் நடந்துச்சு. அதற்கு அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் வந்து வருத்தம் தெரிவிச்சும் ஒரு சின்ன போஸ்ட் மாதிரி போட்டு ஒரு கருத்து பதிவு பண்ணியிருந்தாங்க. அந்த கருத்தை பார்த்துட்டு இந்த யூடியூபர்ஸ் அப்படிங்கிற அந்த கும்மாங்க குருட்டு கும்மாங்க பையில வந்து அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் அவர்களையும் அண்ணன் சீமானையும் தரைக்குறையும் இழிவாக பேசியிருக்காங்க. அது என்ன பேசி வச்சிருக்காங்கன்னா, சீமானும் இடும்பாவனம் கார்த்திக்கும் விக்னேஷை பற்றி பேச என்ன தகுதி இருக்குது, அவங்க வந்து அவன் பேரை சொல்லி களவாண்டு தின்னுட்டாங்க அப்படி இப்படின்னு பேசி வச்சுருக்கான். ஏன்டா உங்களை மாதிரி நாங்கள் களவாண்டு திங்கோம், ஏன்னா எங்களுக்கு வந்து மக்கள் கொடுக்காங்க, நாங்கள் ஒன்றும் ஏமாற்றி பிழைக்கல. திரள்நிதினு ஒன்று வச்சு நியாயப்படி நாங்கள் போய் போடுறோமே தவிர அதில் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய மக்கள் தான் கொடுக்க போகிறாங்க. நாங்கள் யாரையும் வலுக்கட்டாயமாக நீங்கள் எங்களுக்கு போட்டே ஆகணும், நீங்கள் எங்களுக்கு இவ்வளோ கொடுத்தே ஆகணும் இல்லை, உங்களால் முடிஞ்ச போடுங்க அப்படின்னு தான் சொல்லுதோமே தவிர உங்களை கழுத்தை பிடிச்சி நெரிச்சு நீ எனக்கு இவ்வளோ கொடுக்கணும் இல்லை நீ இவ்வளோ எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் யாரையும் ஏமாற்றி பொழைக்கல. புரியுதா? உங்களை மாதிரிக்க நாங்கள் வந்த உடனே மதுவை ஒழிச்சிருவோம் அப்படின்னு ஏமாற்றிட்டு ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் நாங்கள் இங்கே சொன்னோம் அப்படின்னு சொல்லலை. ஒனிய மாதிரிக்க முக்கியமாக ஒனிய மாதிரிக்கா திமுகவுக்கு நக்கி விட்டா தான் உனக்கு பொழைக்க முடியும்னு தெரிஞ்சுக்கிட்டு நீ திமுகவுக்கு நக்கி விட்டு பொழைச்சிக்கிட்டு இருக்க. புரியுதா? யூடியூப் ரூட்ஸ் கும்மாங்க குருட்டு நாயை உன் அளவுக்கு கீழ்த்தனமாக பொழைக்கக்கூடிய ஒரு ஜீவன், ஒரு ஜீவராசி இந்த உலகத்திலே கிடையாது. புரியுதா? நீ வந்து திமுக வந்து தப்பு பண்ணால் பேச மாட்டான். நாம் தமிழர் கட்சி தப்பே பண்ணியிருக்க, அந்த கட்சி ஆட்சியிலே கிடையாது. அது எப்படியாவது குறை கூறி அதை எப்படியாவது வீழ்த்தணும். அந்த நாம் தமிழ் கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கே வரலடா. அந்த கட்சியை வீழ்த்தணும்னு நினைக்கிற அளவுக்கு உனக்கு அந்த நாம் தமிழர் கட்சி அச்சுறுத்தல் கொடுக்கணும். அப்படி எந்த அளவுக்கு நாம் தமிழ் கட்சியை பார்த்து பயப்படுத? லூசு கம்முனாட்டி குருட்டு நாய் கும்மாங்க குருட்டு நாயை திமுக கவலை சிங்கி தட்டிய திமுக அயோக்கியத்தனம் பண்ணாமலாடா இருக்குது. திமுக ஆட்சியில் தானடா ஒரு அமைச்சர் நீ எஸ்சி தானமாங்க சமூக நீதியை நட்டுக்கு தூக்கி நிறுத்தம் சொல்லுதலா. பெரியாரை பற்றி நாங்கள் பெரியாரின் வாரிசு, நீ பெரியார் வாரிசுனா அப்போ உனக்கு அப்பாலாம் கிடையாதாடா அப்படின்னு நான் கேட்கலங்க. இந்த கமாண்டில் இவன் பேசுன கமாண்டு கீழே ஒருத்தர் கருத்து பதிவு பண்ணியிருக்காங்க. அப்போ இவன் பெரியார் வாரிசுனா நான் பெரியார் வாரிசு கிடையாதுப்பா, நான் எங்கள் அப்பாவோட வாரிசு. புரியுதா? நான் வந்து பெரியார் வாரிசு நான் சொல்ல போகிறது கிடையாது, நீ தான் பெரியார் வாரிசுங்க. புரிஞ்சுக்கோ. வார்த்தை வந்து கரெக்டாக சொல்லுடா, இல்லைன்னா தப்பாயிரும், உன் பரம்பரையே தப்பாயிரும். யூடியூப்ல குருட்டு நாயா குமாங்கோ உனிய தாண்டா. இல்லை நீ பெரியாரை படிச்சிருக்கேன், பெரியாரை பற்றி இதுங்க அதை பற்றி இதுங்க, திமுக சமூக நீதி இருக்காடா? இல்லை திமுக சமூக நீதி இருக்கா? திமுக அமைச்சர் எஸ்சிங்க, திமுகவை சார்ந்த ஒரு ஒன்றிய செயலாளர், ஏதோ ஒரு மாவட்டத்தில் இருக்க ஒன்றிய செயலாளர், ஒரு ஆய் தமிழ் குடி ஒருத்தன் கோயிலுக்குள்ளே போய்ட்டான், அவனை செருப்பாலையும் கன்னத்துலையும் அடிக்கான். இதெல்லாம் கேட்க உனக்கு துப்பு கிடையாது, திராணி கிடையாது, வெக்கங்கட்ட நாயினி. நீ என் சீமானை பார்த்துக்கிட்டு சீமானு என்ன செஞ்சுட்டாரு, சீமான் திரள்நீதி வாங்கி ஏமாத்தாரு, இடும்பாவனம் கார்த்திக் அப்படி ஏமாத்தாரு, நீ பாத்தியாடா? அவங்க வாங்கி ஏமாத்தாரு நீ பாத்தியா? ஏன்னா உங்களை மாதிரி நாங்கள் களவாண்டு தின்னுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நீ இந்த கட்சிக்கு ஆதரவாக பேசணும்னு இவன் ஒரு 2000 கொடுப்போம் உனக்கு. முதல்ல நீ நாம் தமிழர் கட்சியை பேச வேண்டிய அவசியம் உனக்கு என்னடா?
யோசிச்சு பாரு. உனக்கு நாம் தமிழ் கட்சியை நீ விமர்சிக்க வேண்டிய அவசியம், நாம் தமிழ் கட்சி வந்து ஒனி எதுவும் குறை கூறுனாங்களா? நாம் தமிழ் கட்சியிலேருந்து உன் யூடியூப் சேனல் குறை கூறுனாங்களா? உனி தப்பாக பேசுனாங்களா? இல்லை, நீ தான் நாம் தமிழ் கட்சி தப்பாக பேசிக்கிட்டு இருக்க. அப்போ நீ நாம் தமிழ் கட்சியை நீ தப்பாக பேச வேண்டிய அவசியம் என்னென்னா, நாம் தமிழர் கட்சியை பற்றி தப்பாக பேசினா தான் உனக்கு வந்து கஞ்சி கிடைக்கும், கறி கஞ்சி அடிக்க முடியும், அதில் ஒரு 200 கிடைக்கும், அதில் நீ சரக்கு வாங்கி அடிக்க முடியும், உன் குடும்ப குட்டியை வாழ வைக்க முடியும். புரிஞ்சுக்கோ. ஆனால் சீமான் இல்லைன்னா நீங்கள் எத்தனையோ குடும்பம் கிடையாது. சீமான் விமர்சனம் பண்ணால் தான் துட்டு அப்படின்னு ஒரு சில பல யூடியூப் சேனல் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதில் முதல் முக்கியமான யூடியூப் சேனல் நீ தான். சீமான் மாத்திரம் இல்லை, உன் பொழப்பு டங்குவார் அந்துரும், பார்த்துக்கோ. யூடியூப் ரூட்ஸு ஆனால் சீமானை விமர்சனம் பண்ணணும், அதை துட்டு அடிக்கணும், அதில் குடும்பத்தை வாழ வைக்கணும். எப்படியோ நீ நல்லா ஒருத்தனை விமர்சனம் பண்ணி நீ வளர்ந்துக்கிட்டு இருக்க, அதை மட்டும் தெரியுது. இப்போ அடுத்தவனை விமர்சனம் பண்ணி அதில் வளர்றதுக்கு 4 பேர் பிடிச்சி நக்கிட்டு போகலான்டா நீ. அப்படியே நான் பச்சையாக சொல்லுதேன் உன்கிட்ட. இந்த மாதிரிக்கே பொழைக்க ஏன்டா உயிரோட இருக்க? அந்த அளவுக்கு உன் மேல எனக்கு வந்து கோவம் வருது. நான் அப்படி இந்த மாதிரிக்கு வார்த்தையே பயன்படுத்தக்கூடாதுன்னு நான் இருக்கேன், பயன்படுத்த மாட்டேன். நீ பேசின ஒவ்வொரு காணொலியும் பார்த்து எனக்கு உன் மண்டை அப்படியே கிறுக்கு பிடிக்கும் பார்த்துக்க. யூடியூப் ரூட்ஸ் குருட்டு நாயே, உனக்கு கண்ணு தான் தெரியாதுன்னா உனக்கு அறிவும் கிடையாது, உனக்கு மண்டையும் வேலை செய்யாதுன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால் நீ வந்து உன் வேலையை மாத்திரம் பார்த்துட்டு போ. நாம் தமிழ் கட்சியில் என்ன நடக்குன்னு எட்டி பார்க்கறது உனக்கு வேலை கிடையாது. அடுத்த வீட்டில் என்ன நடக்குன்னு எட்டி பார்த்தோன்னு வச்சுக்கேன், உன் வீட்டில் வந்து ஒருத்தன் ஓட்டிட்டு போயிடுவான். என்னத்தை சொன்னோம்னா சைக்கிள் எதையாவது சொன்னேன், பொருளை எதையாவது ஓட்டிட்டு போயிடுவான்னு சொன்னேன். வேறு தப்பாக நினச்சிக்கிடாத. குருட்டு நாயா யூடியூப் ரூட்ஸு. இந்த குருட்டு நாயெல்லாம் செருப்பாலையும் சாணியாலையும் அடித்தா தான் திருந்தும். எப்போ பார்த்தாலும் நாம் தமிழ் கட்சி குறை கூறணும், நாம் தமிழ் கட்சி நிர்வாகிகளை குறை கூறணும், அதை வச்சு 200 300 சம்பாதிக்கணும். இந்த பொழப்புக்கு சாவு, நாண்டுக்குன்னு சாவு, ஏன் உயிரோட இருக்க? இல்லை விஷ குடிச்சு சாவு. அப்படி துட்டு சம்பாதிக்க முடியல, நாம் தமிழ் கட்சி குறை கூறி தான் துட்டு சம்பாதிக்க முடியும், இல்லைனாலும் துட்டு சம்பாதிக்க முடியாதுன்னா செத்து போயிருங்க. உயிரோட அந்த உயிர் எதுக்குடா நமக்கு? அந்த உயிர் நமக்கு தேவையில்லையே. அப்படிப்பட்ட உயிர் அப்படி ஒருத்தனை குறை கூறி அதில் வர துட்டில் வாழணுமா? அந்த உயிர் தேவையில்லை அப்படின்னு சோறத்துங்க, அதை பீய தின்னு பண்ணி திங்க தின்னுங்க. ஸோ அப்படி ஒருத்தனை குறை கூறி தான் அதில் அரிசி வாங்கி சோறு திங்கணுமா? அப்படிப்பட்ட சாப்பாடு உனக்கு தேவையில்லை. பண்ணி திங்க தின்னுட்டு பண்ணி கூடிய கடலை குருட்டு நாயா யூடியூப் ரூட்ஸு முட்டா பீஸு. முடிச்சுக்கலாம் தமிழ். இதுக்கு மேலே பேசணும்னா நான் வேறு ஏதாவது சொல்லிடுவேன். அதனால் முடிச்சுக்கலாம் தமிழ் நெஞ்சங்களே.